Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாரம்பரிய முறைப்படி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், கால் கப்பு பாசிப்பயிறு, அரை கப்பு துருவிய தேங்காய், முக்கால் கப்பு இடித்த வெல்லம், அஞ்சு ஏலக்காய், தேவையான அளவு உப்பு. ஒரு பாத்திரத்தில் பெரிய டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மொத்தமாக ஆட் பண்ணால் மாவு தண்ணியாக போயிடும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆரம்பத்தில் கரண்டி வச்சு கிளறிக்கோங்க, ஏன்னா சூடு தாங்காது. ஸோ அதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வரும்பொழுது நம்ம கையினாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பார்த்துக்கோங்க, மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஸோ இதை ஒரு பக்கம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இன்னொரு கடாய் எடுத்துக்கிட்டு நம்ம வச்சிருக்க பாசிப்பயிரை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வரும்பொழுது ஒரு நல்ல ஸ்மெல்லு நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வரும் பொழுது நம்ம வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பயிறு, அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கும். முக்கால்வாசி பயிறு நல்லா வெந்திருக்கும். இப்போது நம்ம வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஓவல் ஷேப்பில் உருட்டி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் சைஸ் ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா வெந்ததுக்கப்புறம் இன்னும் பெருசாகிடும். ஸோ அதனால் சின்ன சின்ன இந்த டேப்லெட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சின்ன இதாக எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி இழுத்திங்கன்னா நல்லா ஓவல் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க மாவுகளை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட மாவு ஃபுல்லாக உருட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், முத்து முத்தாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கும் பொழுது நம்ம வச்சுருக்க அந்த உருண்டைகளை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எடுத்தோடனேயே கரண்டி போட்டு கிளறிடாதீங்க, மாவு ஒன்றோட ஒன்று அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஸோ உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்படி நே மேல் நல்லா நுரத்தட்டி வருது இல்லையா, நம்மளோட உருண்டைகளும் பார்த்திங்கன்னா அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ இந்த மாதிரி பதத்தில் நம்மளோட கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொட்டுதா? இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வச்சுருக்க தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தேங்காய் பாலில் கொழுக்கட்டை நல்லா வெந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இப்படி கொத கொதன்னு வரும் பொழுது நம்ம வச்சுருக்க முக்கால் கப்பு வெல்லத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் நல்லா இலகலாக தண்ணி விடும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை வெல்லம், தேங்காய் எல்லாத்துலேயும் பாசிப்பயிறு எல்லாத்துலேயும் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிது. இப்போது நல்லா கோல்டன் கலரில் மாறிடுச்சா? இப்போ கொத கொதன்னு நல்லா வரும் பொழுது சிம்மிலையே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஏலக்காய் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.